ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இந்த மார்கழி மாதம் முழுவதும் 30 நாளும் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம். அது இரவு பகல் கிடையாமல் 24 மணி நேரமும் தேவர்களுக்கு தட்சிணாயனம் முடிந்து 30 நாளும் பிரம்ம முகூர்த்தத்தை கொண்டாடி மகர சங்கராந்திரி உத்தராயணத்தை கொண்டாடுவதற்காக பூஜையாற்றுகின்றார்கள். வாபர மகரிஷி, கர்க்கடக மகரிஷியினுடைய தலைமையிலே பல கோடி மகான்கள். இப்பொழுது நமக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, வயசாகி போயிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியல, எனக்கு தள்ளலை, எனக்கு மனசு சரியில்லை. இப்போ நான் ஒன்றே ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், சில தேடல்களை. இந்த தேடல் என்பது எல்லாமே நமது ஆத்ம விசாரம், ஆன்மீக தேடல், நம்முடைய செயலையே நாம் திரும்பி பார்த்து கொள்வது, என்ன நடந்தது, ஆத்ம விசாரம் எப்படி. இந்த உடலுக்கு வயது உண்டு, 5 வயசு, 50 வயசு, 100 வயசு, அதுக்கு மேலே. ஆனால் இந்த ஆன்மா என்கின்ற ஜீவனுக்கு வயது என்பது, மூப்பு என்பது, இளமை, வாலிபம், வயோதிகம் எதுவுமே கிடையாது. இந்த ஆன்மா இருக்கின்றதே, இது என்றைக்குமே இழைச்சி போகிறதில்ல, சோர்ந்து போகிறதில்ல. ஆனால் இந்த சரீரமானது, இந்த தேகமானது, திரேகமானது, இந்த உடலானது வலிமை உள்ளவனாகவும் சோர்ந்து போனவனாகவும் செய்கின்ற ஒரு சட்டை, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ மரம் இருக்குது, அது எதை பற்றியான கவலைப்படுதா பாருங்க. எங்கே பிடுங்கி நட்டாலும் நான் விளையிறேன், இல்லைன்னா பட்டு போகிறேன், அவளை பற்றி கவலைப்படலை. அதனுடைய ஆயுளானது, ஒரு மரத்துடைய ஆயுளானது நீங்கள் காடுகளில் பார்க்கலாம், பல நூறு பல ஆயிரம் வருஷங்கள். சில கோயில்களில் பார்க்கலாம், 3000 வருஷம். வேதாரண்யத்தில் உள்ள ஸ்தல விருட்சம் 3000 வருஷத்தையும் தாண்டினது. அவைகளுக்கெல்லாம் அதை நாம் வணங்க ஆரம்பிச்சிட்டோம். அதுதான் ஸ்தல விருட்சம். அதனுடைய பழமை, அதனுடைய சக்தி எத்தனை கோடி மகான்கள் வழிபட்டிருப்பார்கள். இந்த மனிதனை போற்றுவார்கள், ஏதோ ஒரு பட்டம் கொடுப்பார்கள், பட்டமளிப்பு, ஒரு பரிசு.
இந்த பட்டமெல்லாம் ஒரு சாதாரணமாக எங்களுடைய குரு சொல்வார், ஒரு ரயில் டிக்கெட்டு கூட ஃப்ரீயாக கிடைக்காதுப்பா. ஒரு ரயில் டிக்கெட்டு கூட ஒரு 10 ரூபாய்க்கு செல்ல வேண்டிய தூரத்தை கூட ஏனாமல் கிடைக்காது. இது உங்களை மகிழ்விப்பதற்காக சிறிது நேரம் சிறிது காலம் அடுத்தவங்க பார்த்து ஆச்சரியப்படுறது மாதிரி செய்வாங்களே தவிர, இந்த பட்டம் பதவி எல்லாம் இந்த உடலில் ஜீவன் இருக்கும் வரை, அதற்கு பிறகு இது இருக்கும்போதே இது தன் சிறப்பை இழந்து நிற்கும். ஏனென்றால் கொடுத்தது யார்? மனிதன். மனிதன் கொடுத்ததெல்லாம் எவ்வளோ நாளைக்கு நிற்கும்? அவன் உள்ள உயிர் வள கூட நிற்காது. இவர்கள் ரெண்டு பேரும் இந்த உயிரற்ற ஒரு பொருளாக ஜடப்பொருளாக சமமாக மாறும்போது இந்த பட்டத்தையும் கொண்டு போய் அதோடு வைக்க வேண்டியதான். பட்டம் வாங்கினதுக்காக தனியாக ஒரு மரியாதை இருக்கின்றதா? கிடையாது. அதுவே பெரும் வில்லங்கத்தை ஏற்படுத்திடும். எனக்கு கொடுத்தாங்க, உனக்கு கொடுக்கல, உனக்கு கொடுத்தாங்க, எனக்கு கொடுத்தாங்க. ஆனால் ஒரு பீடாதிபதி பட்டத்துக்கு வருகிறார் என்றால் அதற்கான தகுந்த ஆன்மீக பயிற்சி, அவர்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, தகுந்த ஆன்மீக பயிற்சியை கொடுக்கப்பட்டு அவர்களில் பல பேரில் ஒருவரை தேர்ந்தெடுப்பார்கள். தேர்ந்தெடுத்து என்ன வருஷம் வரையும் அப்படின்னு கூட சொல்ல மாட்டாங்க. சில இடங்களில் மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆன்மீகமானது அடுத்த ஒரு குருவை நீ தயார் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அது பீடாதிபதி பட்டம். இப்போ அழகிய சிங்கர்கள், ஜீயர்கள், ஆதீனங்கள்லாம் இருக்கும் பொழுது அவருடைய இறை கடமையை எந்த விதமான தாம்பீகம் ஆடம்பரம் இல்லாமல் செய்கின்றார்களே. அவர்களுக்கு யார் பட்டம் கொடுப்பது? ஆனால் பட்டத்துக்கு வந்திருக்காங்க, அந்த பட்டத்துக்கு வந்திருக்காங்கன்னா இந்த பீடத்தை இத்தனாவது 33வது பீடத்தை அவருக்கு பட்டமளிப்பு, பட்டமேற்பு, முடிசூட்டு விழா போல அலங்காரம் செய்து நீ ஆன்மீக தலைவராக, இறை தொண்டர்க்கு தலைவராக, நீ வழிகாட்டியாக இருக்க வேண்டும் இந்த உலகத்தில் இருக்கிற வரையும் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் பல கோடி நிர்ணயம் இருக்கிறது. அதை அத்தனை பேரும் ஒத்துக்கொள்ள வேண்டும். பரீட்சைகள் பல, எல்லாவற்றிலும் ஜெயிப்பது என்பது வெற்றி பெற்று அதில் உறுதியாக இருக்க வேண்டும். தடுமாற்றம் வரக்கூடாது இல்லையா? இதுதான் ஆன்மீக பட்டம்.
தேவர்கள், மகான்கள், ரிஷிகள் என்ன பட்டம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கே தெரியாது. நம்மளது இந்த வாழ்க்கையிலே நடப்பு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது நம்ம கதையை அங்கே முன்னாடி எழுதி வச்சுருவாங்க. இந்தந்த செயல்களை இவன் செய்வான், இந்தந்த நல்காரியங்களை செய்வான், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இதற்கு இவர்கள் தேவை. ஒரு சொல்லுவாங்க, நாங்கள் நடந்த நிகழ்ச்சி இருக்குது. ஒருத்தருடைய தாயார் இன்னும் கொஞ்ச நேரத்தில், இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் பிராணன் போக போகுதுன்னு டாக்டர்லாம் சொன்னவங்கள அதுக்கான ஏற்பாடெல்லாம் நடத்தினாங்க. ஆனாலும் ஆன்மீகத்திலே ஒன்று சொல்லப்பட்டது, இறைவனை மனமாற வேண்டினால் அந்த ஆயுளை கொஞ்ச நாள், கொஞ்ச மாதம், சில வருடங்கள் தள்ளி போட வைக்கலாம். அங்கே மேலிருந்து செய்தி வந்தால் இவனால் இந்த உலகத்துக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்ட்டு அவனுடைய குரு அருளால் அது நடந்து கொண்டிருக்கின்றது. நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அப்பாடி ஹெமலோகம் வரையும் போயிட்டு வந்துட்டேன்பான், அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் நல்லது நடக்கணும் அப்படிங்கும்பொழுது கொஞ்சம் நாளை தள்ளி போட முடியுமே வர பல நூறு ஆண்டுகள் இங்கே சஞ்சாரம் பண்ண முடியாது. ஏன்னா இந்த சட்டையை கழட்டி ஆகணும். அதற்கு தயாராக வேண்டும் என்பதுதான் நமது உறக்கம். மரணத்தின் ஒத்திகைன்னு சொல்லுவாங்க. மரணத்தை கண்டு பயந்து ஓடுனா நம்மளை விட்டுட்டு தேடுமா? இல்லை மரணத்தை வா வான்னு சொன்னால் வந்துடுமா? அதுக்குத்தான் ஒரு ஆன்மீக குரு வேண்டும். நம்மளுடைய ஆயுள் தேவதைன்னு சொல்கிறோம் இல்லையா, மாந்தியை வச்சு இதெல்லாம் கவனிக்கு கணிப்பற ஒரு வழக்கம் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிபுணத்துவம் வாய்ந்தவர்களும் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள், சொல்லிக்கொள்ள மாட்டார்கள். ஒரு மகான் நினைச்சா பல நூறு வருஷம் ஒருத்தனை ஆயுள் நீட்டி கொண்டு போக முடியும். போரும் இந்த உலகத்திற்கு சேவை செய்தது போரும். மகாகவி பாரதியார் சிறு வயசிலே அவர் என்ன பாடினார்னு அவருக்கே தெரியாது. என்ன கவிதை சொன்னார், எங்கே எழுதி படித்தார், என்ன செஞ்சார்? அவர் சொன்னதெல்லாம் சிங்கள தீவனுக்கு ஓர் பாலம் அமைப்போம், எல்லாம் ஞானம். கவி காளிதாஸ் ஞானம், அருணகிரிநாதர் ஞானம். இந்த ஞான தேவதைகள் அவர்களுக்கு பக்கத்திலிருந்து உதவி கொடுத்து, நீ என்றென்றும் இந்த உலகத்திற்கு உன்னுடைய சொல், உன்னுடைய செயல், உன்னுடைய வாழ்க்கை சரிதம் பிரயோஜனப்படணும், உபயோகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் செய்த ஒரு நல்ல லீலை, நல்ல காரியம். ஆகையினால நமக்கு இந்த ஆன்மாவிற்கு இளமையாகத்தான் ஆன்மா இருக்கும். ஆன்மாவுக்கு வயது கிடையாது, வயது மூப்பு கிடையாது. அதுக்கு தான் நம்ம ஒரு தினமும் ஒரு அரை நிமிஷம், ஒரு நிமிஷம் நான் யார், நான் யார் என்ற கேள்வியை கேட்டுக்கொண்டு திரும்பி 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 நம்ம பிறந்ததுலேருந்து இன்னை வரை திரும்பி திரும்பி பார்க்கும்போது போன பிறப்பை என்னவென்று சொல்லலாம், அதுக்கு முந்தைய பல பிறப்புகள் என்னவென்று சொல்லலாம். ஒரு மகான்கள் ஒரு மனிதனை நோக்கும் பொழுது அவனுடைய முகத்தை மட்டும் பார்ப்பதில்லை, அப்படியே எக்ஸ்ரே எடுத்தது மாதிரி போன ஜென்மத்தில் யார் என்ன எக்க அவனுடைய குல சரித்திரத்தையே எடுத்துருவாங்க. அவர்களை ஜாடைகளாக, செய்கைகளாக, சொற்களாக சொல்லி அவர்களுக்கு வழி நடத்துகின்ற மகான்கள்லாம் இன்னும் இருக்கின்றார்கள். பாண்டிச்சேரி அன்னை, போடாசாமி சித்தர், யோகிராம் சுரத்குமார், மூக்குப்பொடி சித்தர், கொட்டாங்குச்சி சித்தர், குடைதாங்கி சித்தர், நாராயண பரதேசி, சட்டி பரதேசி, ஆனைக்கால் சித்தர், தும்பூரு வீணாதாரி, இப்படி சொல்லலாம். அகஸ்திய மகரிஷி, சர்க்குரு வெங்கட்ராம சித்தர். ஒவ்வொரு மகானுக்கும் தலைக்கு மேலே ஒரு ஒளிவட்டம் தெரிவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுதான் RO, ARO. அது ஒவ்வொருத்தர் தலைக்கு மேலேயும் அந்த RO என்பது ஓடிக்கொண்டே இருக்கின்றது. மனிதனுக்கும் ஓடும். மூன்று நிறங்களை கொண்டது, நீலம், பச்சை, ஆரஞ்சு. இந்த வர்ணங்களை வைத்து அவனுடைய கதையே எடுத்துருவாங்க. அது இதை ஜோதிஷம் பார்க்கின்றவர்களில் இதை கோட்டை விட்டு விடுகின்றார்களோ என்னவென்று தெரியவில்லை. வரும்பொழுதே சொல்லிடுவா, நீ வரும்போதே எனக்கு தெரியுமே, நீ 10 ரூபா கேட்க தான் வந்திருக்கேன்னு எனக்கு தெரியுமே சொல்ல முடியும். அது விளையாட்டுக்காக இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம். ஆகையினால முகத்தை பார்த்து சொல்வதை விட நிழலை பார்த்து சொல்கின்ற விதமும் இருக்கின்றது. தன்னுடைய நிழல் தரையில் படாமல் இருந்தவர் யார்? ராமலிங்க வள்ளலார். அப்படி நிழல் படாமல் யார் ஒருத்தர் இந்த உலகத்தில் சஞ்சரிக்கின்றாரோ அவர் பெரும் வள்ளலார். அவர் ஏழை சன்னியாசி. நல்லதெல்லாம் சொன்னார், அது பெரிய கதை, வள்ளலார் புராணம். இப்படி வாரியார் சுவாமிகள் ஸ்கந்தலோகத்திலிருந்து பிறந்து வந்தவர், அதே ஸ்கந்தலோகத்தில் இன்றும் இருக்கின்றார். பாம்பன் சுவாமிகள் நிறையா முருகர் லோகம் ஸ்கந்தலோகம்னு சொல்லுவோம், அங்கே இருக்கின்றார்கள். இப்படி வைகுண்டம் கைலாயத்தில் அங்கிருந்து வந்தவர்கள் நிறைய இருக்கின்றார்கள். இப்படி 63 நாயன்மார்களும் கைலாயத்தினுடைய பெரும் பக்தர்கள் சிலாரூபமாக நம்ம பார்க்கின்றோம். அவர்களை படுத்தின பாடு, அவருடைய புராணமெல்லாம் இன்றைக்கி வாசிக்கிறோம். அன்னைக்கு அவர்கள் பட்ட பாடு அவர்களுக்கு தான் தெரியும். ஜனங்கள் திட்டி வசு அவதூறாக பேசி ஓட ஓட விரட்டி அவங்களாம் நிற்கிற அழகை பார்த்தீங்கன்னா கையை கூப்பிட்டு நிற்பாங்க இறைவனை பார்த்து. நம்மளை பார்த்து கூட இருக்கும், அப்பா இனிமேல் இந்த பிறப்பே வேண்டாண்டாப்பா அப்படின்னு கூட இருக்கும். உமாபதி சிவாச்சாரியர் தன்னுடைய தபோ வலிமையில் கொடிக்கவியை பார்த்து திருவண்ணாமலையில் ஏறாத கொடியை ஏற்றி வைத்தார். அவருக்கு ஒன்றுமே தெரியாது.
அவரை உதாசீனம் படுத்தினார்கள் சிவாச்சாரியார்கள், பெரிய மகான்கள். அந்த காலத்தில் மகான்கள் பண்ணலை, அரசர்கள். ஆனால் உலகத்துக்கு அந்த உமாபதி சிவாச்சாரியாரை கொண்டு வந்து காட்ட வேண்டும். இவர்களுக்கெல்லாம் பட்டம் கொடுத்து யார் கொடுப்பது? இவர்களுக்கு யாரால் கொடுக்க முடியும்? இறைவனால் மட்டுமே கொடுக்க முடியும். அந்த பட்டமானது இந்த பூலோகத்திற்கு ஒத்து வராதது. அது அருள் உலகத்திற்கு செல்லுபடியாகும். அதுக்கு நம்ம இந்த ரயில் டிக்கெட்டு கூட 10 ரூபாய் கூட பிரயோஜனம் இல்லாமல் இந்த பதவி, பட்டம், இதெல்லாம் பரிதவிப்பு. ஆனால் அந்த மகான்கள் கொடுக்கின்ற ஆசீர்வாதம் எந்த லோகத்திலும் புஷ்ப விமானத்தில் செல்கின்ற தனி டிக்கெட். அதனால் மனம், எண்ணம், சிந்தனை என்றைக்குமே இளமையாகத்தான் இருக்கும். குழந்தைய சிறு வயசில் பார்க்கும்போது, வாலிபத்தில் பார்க்கும்போது, வயதாகி பார்க்கும்பொழுது எவ்வளோ தோற்றங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் காலத்திற்கேற்க, வயதிற்கேற்க, பருவத்திற்கேற்க மாற்றங்கள், தோற்றங்கள். ஆனால் இந்த உடலில் உள்ள ஆன்மாக்கு ஒரே தோற்றம், அந்தர்மயம், வாயுமயமாக இருக்கும். 9 விதமான இடங்களில் துவாரத்தை நோக்கி செல்லும். ஆனால் இருக்கின்ற இடம் அந்த இறைவன்கிட்ட தான் இருக்குது. எங்கே இருக்குது, எங்கே போகும்? இந்த உடலில் உள்ள 9 துவாரங்களையும் எந்த மூடி போட்டும் மூடவில்லை. உடலுக்கு 9 வாசல், 2 கண், 2 கண்ணு, 2 காது, நாசி துவாரங்கள், வாயி, சிறுநீர் மல துவாரங்கள்லாம் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் துவாரங்கள். இது வழியாக தான் பிராணம் போகும். நிறையா இருக்குது. கபால மார்க்கமாக போகின்ற யோகிகள் உண்டு. அதுதான் யோக தத்துவத்தில். அப்படி போகின்றால்தான் மீண்டும் பிறப்பே இல்லாமல். 85 லட்சம் பிறப்புனா 85 லட்சமான வயசு இருந்திருக்கணும் இல்லையோ? அப்போ ஒரு மானிட பிறப்புன்னு மகான்கள் சொல்கிறாங்க. ஆனால் 85 லட்சம் கோடி வருஷம் கூட பிறந்து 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 இந்த மனுஷனாக வந்திருக்கமே, மீண்டும் ஒரு பிறப்பு இருக்கக்கூடாது என்பதுதான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதுக்கு தான் இந்த பிறப்பை அறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கள் வாழ்க. சிவபுராணத்தில் வருதோ இல்லையோ, அது சொல்லுவோம். பிறப்பே இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றவர்கள் சென்னை கோயம்பேடு அருகிலே குறுங்காலீஸ்வரர் துவாரபாலகர் சுவாமிக்கு வெளியில் 2 தெய்வங்கள் இருக்கும். அவங்கள்ட்ட என்னால் முடிஞ்ச வரையும் தான தர்மங்கள் பண்ணியிருக்கேன். மனசை தொட்டுங்க, ஆனால் என்ன இல்லை பண்ண முடியல, காரியத்தினால தடைப்பட்டு போச்சு, இப்பொழுதான் இருக்கின்ற வரையும் என்னை செய்யறதுக்கு நீ உதவி செய்ய, ஆனால் மீண்டும் பிறப்பே இல்லாமல் நீ அறுத்து விடு. பிறப்பு அறுக்கின்ற இடம் குறுங்காலீஸ்வரர் ஆலயம். இன்னும் பல ரகசியமான இடங்கள் இருக்கின்றது. இங்கே பிறப்பை இறைவன் தடுத்து நிறுத்துகின்ற இடம் இங்கே மட்டும்தான். இந்த பாரத தேசத்தில் இருக்கிறது எங்கேயுமே கிடைக்காது.
என்ன இப்படி நாளைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் சுக்கர யோகம் கிடைக்கின்ற 6/15/24 மற்றும் வெள்ளிக்கிழமையில் சுக்கரவாரத்தில் சுக்கிரன் உச்சநலத்தில் கொண்ட பிறந்தவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நல்ல நாள். ரேவதி முடிஞ்சு அஸ்வினி நட்சத்திரத்திலே அஸ்வயோகம். நாளைக்கு குதிரையை தரிசிப்பது, ஹயக்ரீவர் காயத்ரியை ஓதுவது, ஏலக்காய் மாலை ஹயக்ரீவருக்கு போட்டு வழிபடுவது, பானகம் நிவேத்தியம் செய்வது, ததியன்னம் சர்க்கரை பொங்கல் படைத்து தானம் கொடுப்பது, ஞாபக சக்தியும் நல்ல ஞானமயத்தையும் எல்லா விதமான காரியத்தையும் எதிர்கொள்ளும் தைரியத்தையும் கொடுக்கின்ற அஸ்வயோகத்தை கொடுக்கின்ற குதிரைகளுக்கு வேக வைத்த கொள். இன்றும் தசமி திதி, நாளைக்கும் அஸ்வினி நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை. எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்கின்ற அற்புதமான தைரியலட்சுமியை வழிபடுங்கள். தைரியலட்சுமி ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது எல்லா லட்சுமியும் அற்புதமாக நம்மை சூழ்ந்து கொண்டே இருப்பார். தைரியத்தை விட்டாச்சுன்னா அந்த லட்சுமி வெளியில் புறப்பட்டுட்டான்னா 8 லட்சுமியும் வராது. எந்த லட்சுமி போனாலும் எங்கள் வாத்தியார் சொல்வார், தைரிய லட்சுமி என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோ. அது பெரிய புராண கதை. எல்லா லட்சுமியும் அங்கே சுற்றின்னு இருக்கணும். லட்சுமி இருக்கிறனால அதை நம்ம நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளணும் என்பதுதான் இங்கே நமக்கு. ஒரே இடத்துல சேர்ந்து பணம் சேர்ந்துருக்கு, செல்வம் சேர்ந்துருக்குன்னு எல்லாம் பேசிப்பாங்க. அது படுத்தும் பாருங்க பாடு, மானம் வெக்கம் சூடு சொன்ன இருக்கான்னு கேட்குற அளவுக்கெல்லாம் படுத்தி எடுத்துரும். எதை அதிகமாக சேர்க்கிறோமோ அதில் கர்மாக்கள் விளைந்துவிடும். அதிகமாக சேர்ந்து குவிந்து அதுவே ஆட்டி படைக்கும். இல்லாமல் இருக்கிறவங்க கூட ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். சொல்லுவாளே, ரோட்டோரம் படுத்து தூங்குறான் ஐயா, நல்லா ஜம்முன்னு வெயிலோ வெயில், காட்டு வெயில் காட்டு மழை, அவனுக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. நல்ல மாளிகையில் 2 ஏசி போட்டுட்டு தூக்கம் வராமல் தடுமாறுறான். ஏன்? கர்மா. இப்படி எல்லாவற்றையும் உதறி தள்ளும் பொழுது நம்மை பற்றி கொண்டிருக்கின்ற பற்று அறுப்பவன் சிவனே அப்படின்னு நமது வாத்தியார் சொன்ன தலைப்பை படித்து பாருங்கள். வந்திப்பாட்டியின், அதாவது மாணிக்க வாசகரும் வந்திப்பாட்டியும், மதுரை எம்பதியின் வைகை நதியின் திருவிளையாடல், அந்த புராணத்தை நீங்கள் கேட்டீங்கன்னா நிறைய தெரியும். அதான் அந்திம காலம் என்பது ஒரு மணி நேரம் தனிச்சு இருந்தால் கூட யாருமே இல்லை, இருட்டாக இருக்குது, குழந்தை இல்லை, கணவர் இல்லை, பிள்ளை இல்லை, அம்மா இல்லை, ஒரு 2 மணி நேரம் லைட்டு வேற இல்லை. அதுவும் ஒரு அந்திம காலத்தினுடைய ஒரு ஒத்திகை, ட்ரையல். அதனால் இந்த அந்திம காலத்தில் வந்திப்பாட்டியை நினைக்கும் பொழுது அந்த இறைவன் அங்கே வருவான். ஏன்னா இறைவன் மேலே கூர்ந்த ஞானம் கொண்ட அற்புதமான அன்புள்ள பக்தி, பயந்த பக்தியே கிடையாது, அன்புள்ள பக்தியே அப்படின்னு கூப்பிட்டா ஓடி வருவார் சிவன். நாகப்பட்டினத்தில் ஒரு பாட்டி இருந்தாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம்.
ரொம்ப ஒன்றுமே தெரியாமல் அப்பாவியாக இருப்பாங்க. சவுந்தரராஜா உள்ளே போவாங்க, நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஒரு மாம்பழத்தை எடுத்துகிட்டு போவாங்க. நேற்று தான் கிடச்சிது எடுத்துக்கோ அப்படின்னு கையாக கொடுப்பாங்க. வாங்கி சாப்பிட்டார் நாகப்பட்டினம் சவுந்தரராஜ பெருமாள். அந்த குடும்பம் இன்னும் இருக்குது. அப்போ என்ன கேட்குறார்? அங்கே தயாள குணம், சரண்டர், அன்பு. அந்த அன்பால் கொடுக்கும்போது நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன் அந்த பாட்டி எங்கேயுமே சொல்கிறது கிடையாது. அந்த அம்மா இப்போ எங்கே இருக்காங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். அந்த குடும்பம் எங்கே இருக்குன்னு தெரியும். இதெல்லாம் சொன்னால் இது வீண் கதையாக வெளி செய்திகளாக பரவும். அதனால் நீங்கள் நல் நூல்களை, இறை பக்தி கொண்ட ராமாயணம், இதிகாசம், புராணம், ஆன்மீகம், மருத்துவம், இப்படிப்பட்ட என்றென்றும் அழியாத நூல்களை படித்து நம்மை தயார் செய்து கொண்டு ஞானத்தையும் அறிவையும் புக்தியையும் புனிதமாக்கி கொள்ள வேண்டும். எத்தனையோ வருது, கிளம்புற பார்த்தோம். பத்திரிகை என்றால் நல்லதை மட்டும் சொல்வதுதான் பத்திரிகை. நடக்க இருக்கின்றதை, ஒரு கல்யாணத்துக்கு பத்திரிகை நடக்க போகிறதுன்னு சொல்கிறோம், அதுக்கு பேர் தான் பத்திரிக்கை. இத்தனாம் தேதி இத்தனாம் மாதம் இந்த இடத்துல எங்கள் பையனுக்கு பிள்ளைக்கு பொண்ணு கல்யாணம் நடக்குதுன்னு சொல்கிறோம், பொண்ணு கல்யாணம் நடக்குதுன்னு சொல்கிறோம், கிரகப்பிரவேசம் சொல்கிறோம். நேற்று நடந்ததை சொல்கிறதெல்லாம் கடந்த கால நிகழ்ச்சிகளை எடுத்துக்கொண்டு இறந்த கால நிகழ்ச்சியை வெளியே கொண்டு காட்டுகின்ற அதுக்கு பத்திரிக்கைன்னு சொல்லுவாளா எங்களுக்கு தெரியல. பழைய செய்தித்தாளாகத்தான் இருக்கலாமே தவிர எதிர்காலத்தில் நிர்ணயம் செய்த பத்திரிகையாளர்களெல்லாம் இருந்தார்கள். நடக்க போகிறதை முன்னாடியாக சர்வ ஞானம் கொண்டு எழுதிய ஒரு பெரும் ஆசிரியர். நாம் யாரும் வெளியே கொள்ள கூடாது. அவருடைய ஒவ்வொரு வாக்கும் இன்றும் படித்து கொண்டிருக்கின்றது உலகத்திற்கே. அப்படிப்பட்ட அற்புதமான மனிதர்களும் தன்னை யாரென்று காட்டிக்கொள்ளாமல் நிர்ணயம் பண்ணார்கள். இப்படி ஆராய்ச்சியாளர்கள் மேலே குறை சொல்வது மிகவும் பாவம். அதாவது தான் செய்த தவறை மறைப்பதற்கு இன்னொருத்த மேலே போய், சார் நான் ஒன்றும் பண்ணல சார், இந்த எழுத்த போனான் பாருங்க அவன் பண்ணான். என்ன நமக்காக இரவு பகல் பார்க்காம கண்ணை முழிச்சுக்கிட்டு காவ காத்திருப்பாங்க வாட்ச்மேன், போலீஸ்காரர், இராணுவம். அவங்க மேலே தூங்கிடுத்து கொஞ்சம் ஏமாந்துடுத்து எவ்வளோ பெரிய பாவம். ஒரு நிமிஷம் அந்த இடத்துல நம்மளால் இருக்க முடியுமா? ஒரு செகண்ட். அதனால் குறை சொல்வது குத்தம் சொல்வது மிக மிக எளிமை. அவருடைய பாவம் வரும்போது குடும்பத்தையே தலைமுறையே தாக்கும். அதனால் எதுவும் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அதனால் எதை நீங்கள் யூஸ் பண்ணணும் உபயோகப்படுத்திக்கணும் பார்த்துக்குவோம். ராமர் என்ன வாழ்ந்தார்? ஒரு இல், ஒரு இல், ஒரு சொல். சொன்னால் சொன்னது தான். எடுத்துட்டார்னா அம்பை விட்டா விட்டது தான், மறுபடியும் அது பிரச்சனையே கிடையாது. அந்த மாதிரி எடுக்கிறது கிடையாது. சொல்லிய சொல்லுக்கு அதுதான் எஜமான், சொல்லாத சொல்லுக்கு நீங்கள் தான் எஜமான்னு நம்முடைய வாத்தியார் சொல்லுவார். அதனால் தினமும் ஆன்மீகத்தை பற்றி கொஞ்சம் தேடுதல் பார்ப்போம், தேடி பார்ப்போம். உங்களுக்கும் தெரியும்.
நாளைக்கு ஐசிங் சக்கரத்தை வைத்து வழிபட்டு வாழ்க்கையிலே செல்வ கடாட்சம், குபேர கடாட்சம் கிடைப்பதற்கு எல்லாம் வல்ல நமது ஐசிங் சக்கரத்தினுடைய மகிமையை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் என்னுடையதில் அனைத்துடைய அருளால் அருணாச்சலா.